இந்த வீடியோவில் ஐம்பது கேள்வியை மட்டும் பார்க்க போகிறோம். என் கூட சேர்ந்து நீங்களும் ஐம்பது கேள்வியை முழுமையாக அட்டன் பண்ணுங்கள். ஐம்பது கேள்வி முடிவில் எத்தனை கேள்விக்கு சரியாக ஆன்சர் போட்டீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் போட்டுவிடுங்க. முதல் கேள்வி, அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. அதாவது கீழே நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க இல்லைங்களா, இதில் ஏதோ ஒன்னோட இந்த கண்ணெழுத்து அப்படிங்கிற வார்த்தையை சேர்த்தணும். சேர்த்துங்க. சேர்த்தி எது சரியாக வருதோ அதை சொல்லணும். கண்டுபிடிச்சிட்டிங்களா? விடையை பார்க்கலாங்களா? விடை ஏ தான் கரெக்டு. சங்க காலத்தில் ஓவியங்களை கண்ணெழுத்து என்று அழைத்தனர். இது ஆன்சர். இரண்டாவது கேள்வி, அடைப்புக்குள் உள்ள ஒளி மரபு சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. பேசும் அப்படிங்கிறது ஒளி மரபு. கீழே நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க இல்லையா, ஏதோ ஒன்னோட பேசும் அப்படிங்கிறத பொருத்தணும். விடையை பார்க்கலாங்களா? சி தான் கரெக்டு. கிளி பேசும் அப்படின்னு தான் வரணும். மூன்றாவது கேள்வி, சரியான இணைப்புச் சொல்லை தேர்ந்தெடு. இது கோவிலா தேரா என்று தெரியவில்லை. டேஸ் போட்டுட்டு தான் குழப்பத்துடன் பார்த்தேன் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து சரியான இணைப்புச் சொல்லை எடுத்து நம்ம ஃபிட் பண்ணணும். சொல்லுங்க பார்க்கலாம், எது வரும்? விடையை பார்க்கலாமா? விடை பி தான் கரெக்டு. அதனால் அப்படிங்கிறது தான் வரும். இது கோவிலா தேரா என்று தெரியவில்லை, அதனால்தான் குழப்பத்துடன் பார்த்தேன். இதுதான் சரி. நான்காவது கேள்வி, சரியான வினாச்சொல்லை தேர்ந்தெடு. சரியான வினாச்சொல்லை தேர்ந்தெடுக்கணும். நெல்லையப்பர் கோவில் டேஸ் உள்ளது. இந்த வினா இது நம்ம பார்க்குற மூன்றாவது கொஷின் பேப்பருங்க. இந்த கேள்வி ரிப்பீட்டாக வந்துக்கிட்டு இருக்கு. விடையை பார்க்கலாங்களா? எங்கு அப்படிங்கிறது தான் கரெக்டு. நெல்லையப்பர் கோவில் எங்கு உள்ளது அப்படி தான் வரணும். ஐந்தாவது கேள்வி, பொருத்தமான காலம் கண்டறிக. கீழே நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அதில் எதில் பொருத்தமான காலம் உள்ளது இதை கண்டுபிடிச்சு சொல்லணும். கண்டுபிடிங்க. விடையை பார்க்கலாங்களா? சி தான் கரெக்டு. தடுப்பூசி செலுத்தினேன் அப்படிங்கிறது இறந்த காலம். இதான் கரெக்டு. ஆறாவது கேள்வி, பொருத்தமான காலம் கண்டறிக. இங்கேயும் அதே மாதிரி தான், எது பொருத்தமான காலத்தோடு இருக்கோ அதை நம்ம கண்டுபிடிக்கணும். விடையை கண்டுபிடிச்சிட்டிங்களா? பார்க்கலாமா? ஏ தான் கரெக்டு. மிதிவண்டி ஓட்டுவேன் அப்படிங்கிறது எதிர்காலம். ஏழாவது கேள்வி, பொருத்தமான காலம் கண்டறிக. இங்கேயும் அதே மாதிரி தான், பொருத்தமான காலத்தை கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிங்க. விடையை பார்க்கலாங்களா? விடை சி தான் கரெக்டு. அவை வருகின்றன அப்படிங்கிறது நிகழ்காலம். எட்டாவது கேள்வி, பேச்சு வழக்கு எழுத்து வழக்கு. பின் வருவனவற்றுள் பேச்சு வழக்கு அல்லாத தொடரை கண்டறிக. எந்த தொடர் பேச்சு வழக்கு தொடர் இல்லை அதை சொல்லணும்.
விடையை பார்க்கலாங்களா? சி தான் கரெக்டு. முருகா வந்துவிட்டாயா அப்படிங்கிறது எழுத்து வழக்கு. ஒன்பதாவது கேள்வி, சரியான நிறுத்தற்குறிகளை உடைய சொல்லை கண்டறிக. கீழே வந்து நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. எதில் சரியான நிறுத்தற்குறி இருக்குன்னு நம்ம சொல்லணும். கண்டுபிடிங்க. விடையை பார்க்கலாமா? விடை சி தான் கரெக்டு. காகத்திற்கு காது உண்டா ஒரு கேள்விக்குறி போடணும். அதற்கு காது கேட்குமா, இங்கேயும் கேள்விக்குறி போடணும். இதுதான் கரெக்டு. பத்தாவது கேள்வி, ஒரே எழுவாயில் பல வாக்கியங்கள் தொடரும் இடத்தில் டேஸ் வரும். இது இலக்கண கேள்விங்க. ஒரே எழுவாயில் பல வாக்கியங்கள் தொடர்ந்து வந்தால் அந்த இடத்தில் டேஸ் வரும். என்ன வரும்? விடை பார்க்கலாங்களா? அரை புள்ளி வரும். பதினொன்றாவது கேள்வி, வியப்புக்குறி இட வேண்டிய சரியான தொடரை கண்டறிக. கீழே வந்து நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க இல்லையா? ஏதோ ஒன்றில் நம்ம வியப்புக்குறி போடணும். அதாவது ஆச்சரியக்குறிங்க, அதைத்தான் வியப்புக்குறின்னு சொல்கிறாங்க. எந்த சொல்லில் போடலாம் சொல்லுங்கள். விடை பார்க்கலாங்களா? சி தான் கரெக்டு. தமிழின் இனிமைதான் என்னே, இப்படி ஆச்சரியக்குறி போடணும். இதுதான் கரெக்டு. பன்னெண்டாவது கேள்வி, ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் எது? ஒருமை பன்மை பிழை இல்லாத தொடர் எதுன்னு கேட்குறாங்க. கண்டுபிடிங்க, எது பிழை இல்லாத தொடர்? விடையை பார்க்கலாங்களா? விடை ஏ தான் கரெக்டு. கல்வி நலம் பெற்ற பெண்பாற் புலவர்களுக்கு மன்னரும் பணிந்தனர். இதுதான் கரெக்டு. பதிமூன்றாவது கேள்வி, ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் எது? இங்கேயும் அதே மாதிரி தான், எந்த தொடரில் பிழை இல்லையோ அதை நம்ம சொல்லணும். கண்டுபிடிச்சிட்டிங்களா? விடையை பார்க்கலாங்களா? சி தான் கரெக்டு. தமிழர்களின் வாழ்வில் இசை சிறந்த இடத்தை பெற்றிருந்தது. பதினான்காவது கேள்வி, ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் எது? இங்கேயும் அதே மாதிரி தான், எதில் பிழை இல்லையோ அதை சொல்லணும். விடையை கண்டுபிடிச்சிட்டிங்களா? பார்க்கலாமா? விடை பி தான் கரெக்டு. இலக்கிய கூறுகள் என்பவை மருந்தின் மேலிட்ட இனிப்பு போன்றவை. இதுதான் சரி. பதினைந்தாவது கேள்வி, பிழை திருத்துதல். அதாவது ஒரு ஓர், இதை அடிப்படையாக வச்சு சரியான சொல்ல கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிங்க. விடையை பார்க்கலாங்களா? விடை சி தான் கரெக்டு. ஓர் அணில் மரத்தில் ஏறியது. இதான் கரெக்டு. பதினாறாவது கேள்வி, சரியான தொடரை தேர்ந்தெடு. தென்னிந்தியாவின் அடையாள சின்னமாக காங்கேயம் மாடுகள் போற்றப்படுகின்றன. இது எவ்வகையான தொடர்னு கேட்குறாங்க. இது எந்த வகையான தொடர்?
விடையை பார்க்கலாங்களா? விடை சி தான் கரெக்டு, செய்தி தொடர். பதினேழாவது கேள்வி, சரியான தொடரை தேர்ந்தெடுத்து எழுதுக. கீழே நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அதில் எந்த தொடர் சரியானதோ அதை நாம் சொல்லணும். கண்டுபிடிங்க. விடையை பார்க்கலாங்களா? விடை ஏ தான் கரெக்டு. நீலாம்பிகை அம்மையார் மறைமலை அடிகளின் மகள் ஆவார். இதான் கரெக்டு. பதினெட்டாவது கேள்வி, சரியான தொடரை தேர்ந்தெடுக்க. இங்கேயும் அதே மாதிரி தான், சரியான தொடர் எதுவோ அதை கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சிட்டிங்களா? விடையை பார்க்கலாங்களா? விடை ஏ தான் கரெக்டு. பழங்குடியினர் இயற்கையை போற்றும் உணர்வினை கொண்டிருந்தனர். இதான் கரெக்டு. பத்தொன்பதாவது கேள்வி, எஸ்கலேட்டர் இதற்கான கலைச்சொல் அறிதல். கலைச்சொல்ல சொல்லணும். எஸ்கலேட்டர் இதுக்கான தமிழ் சொல் என்ன? கண்டுபிடிங்க. விடையை பார்க்கலாங்களா? பி தான் கரெக்டு, மின் படிக்கட்டு. இருபதாவது கேள்வி, கூற்று காரணம் டைப்பில் கொடுத்துருக்காங்க. கூற்று இத்து இந்து ஆகிய எழுத்துக்கள் இணை எழுத்துக்கள் ஆகும். இவற்றை நட்பெழுத்துக்கள் எனவும் கூறுவர். காரணம் இத்து இந்து இவ்விரண்டெழுத்தும் நாவின் நுனி மேல்வாய் பல்லின் அடிப்பகுதியை தொடுவதால் பிறக்கிறது. பாருங்க, கூற்று காரணம் சரியா தவறா? விடையை பார்க்கலாமா? விடை ஏ தான் சரி. கூற்று காரணம் இரண்டும் சரி. இருபத்தி ஒன்றாவது கேள்வி, குறில் நெடில் மாற்றம் அறிந்து பொருள் வேறுபாடு சரியானதை கண்டறி. சிலைனா என்ன, சீலைனா என்ன? இந்த கேள்வியும் ரிப்பீட் கேள்விங்க. நம்ம பார்க்குற மூன்றாவது வினாத்தாள் நினைக்கிறேன். விடையை பார்க்கலாங்களா? சிலைனா இறைவனுடைய திருவுருவம், சீலைனா துணி. இருபத்தி ரெண்டாவது கேள்வி, இரு பொருள் தருக. திங்கள். திங்கள் என்பதற்கு இரண்டு பொருளை தரணும். கண்டுபிடிங்க. விடையை பார்க்கலாமா? விடை சீதான் கரெக்டு. திங்கள் அப்படிங்கிறதுக்கு நிலவு, மாதம் அப்படிங்கிற பொருளெல்லாம் இருக்குது. இருபத்தி மூன்றாவது கேள்வி, சரியான இணையை தேர்க. அதாவது கீழே வந்து கலைச்சொல் கொடுத்துருக்காங்க. சரியாக எது பொருந்தி இருக்குதோ அதை நாம் சொல்லணும். கண்டுபிடிங்க, எது சரியாக பொருந்தி இருக்கு. விடையை பார்க்கலாமா? டி தான் கரெக்டு. புலனம் அப்படின்னா வாட்ஸ்அப். இருபத்தி நான்காவது கேள்வி, எதிர்ச்சொல்லை எடுத்தெழுது. ஊக்கம் இதுக்கான எதிர்ச்சொல் கேட்குறாங்க. ஊக்கம் என்பதற்கான எதிர்ச்சொல் என்ன? விடையை பார்க்கலாங்களா? சோர்வு அப்படிங்கிறது கரெக்டு. இருபத்தி ஐந்தாவது கேள்வி, சேர்த்தெழுதுதல். பொங்கல் கூட்டல் அன்று. பொங்கல் கூட்டல் அன்று என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் என்ன? பொங்கல் கூட்டல் அன்று சேர்த்து எழுதணும். விடையை பார்க்கலாங்களா? பொங்கல் அன்று அப்படிங்கிறது கரெக்டு. இருபத்தி ஆறாவது கேள்வி, படிப்பறிவு என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது என்ன?
படிப்பறிவு என்ற சொல்லை பிரித்து எழுதுனா என்ன கிடைக்கும்? விடையை பார்க்கலாங்களா? பி தான் கரெக்டு, படிப்பு கூட்டல் அறிவு. இருபத்தி ஏழாவது கேள்வி, தற்பவம் சொல்லை கண்டறிக. அதாவது கீழே நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. எந்த ஆப்ஷன் தற்பவம் அப்படிங்கிற டைப்பில் மொழிபெயர்ப்பாக வந்திருக்கு அப்படின்னு கேட்குறாங்க. அதாவது நம்ம ஸ்கூல் புக்கில் படிச்சிருப்போம், வட சொல், திரிசொல், திசை சொல் படிச்சிருப்போம் இல்லையா? அதில் வரக்கூடியது தான் தற்பவம். விடையை பார்க்கலாங்களா? சி தான் கரெக்டு, இலக்குமி அப்படிங்கிறது தற்பவம். இருபத்தி எட்டாவது கேள்வி, ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை தேர்க. ஏஜென்சி, இதுக்கான தமிழ் சொல் என்னன்னு கேட்குறாங்க. ஏஜென்சி. விடையை பார்க்கலாங்களா? முகவாண்மை அப்படிங்கிறது கரெக்டு. இருபத்தி ஒன்பதாவது கேள்வி, ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல்லை எழுது. ஆன்லைன் ஷாப்பிங், இதுக்கான தமிழ் சொல் கேட்குறாங்க. ஆன்லைன் ஷாப்பிங். விடை பார்க்கலாங்களா? பி தான் கரெக்டு, இணையதள வணிகம். முப்பதாவது கேள்வி, விடை வகைகளை கேட்குறாங்க. கடைக்கு போவாயா என்ற கேள்விக்கு போவேன் என்று உடன்பட்டு கூறல் என்ன டைப்பான விடை? இதே மாதிரி கொஷினை ஒரு அஞ்சாறு டைம் நம்ம பார்த்துட்டோம். எல்லா கொஷின் பேப்பர்லேயும் இதே மாதிரி கொஷின் வந்துக்கிட்டே இருக்குது. நல்லா பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். கடைக்கு போவாயா என்ற வினாவிற்கு போவேன் என்று உடன்பட்டு கூறுதல் என்ன டைப்பான விடைனா நேர் விடை. முப்பத்தி ஒன்றாவது கேள்வி, காஸ்மிக் ரேஸ் என்பது என்ன? காஸ்மிக் ரேஸ் விடையை பார்க்கலாங்களா? விடை விண்வெளி கதிர்கள், இதான் கரெக்டு. முப்பத்தி ரெண்டாவது கேள்வி, எவ்வகை வாக்கியம் என கண்டெழுதுதல். கமலா சிலப்பதிகாரம் கற்றாள், இது எவ்வகை வாக்கியம்னு சொல்லணும். கண்டுபிடிங்க. விடையை பார்க்கலாங்களா? விடை செய்வினை வாக்கியம். முப்பத்தி மூன்றாவது கேள்வி, பிறவினை தொடரை கண்டறிக. கீழே நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. எதில் பிறவினை தொடர் வந்திருக்குதோ அதை சொல்லணும். கண்டுபிடிங்க. விடையை பார்க்கலாங்களா? ஆசிரியர் பாடம் படிப்பித்தார் அப்படிங்கிறது பிறவினை தொடர். முப்பத்தி நான்காவது கேள்வி, சாலைகளின் இடப்பக்கம் வண்டிகள் செல்வதே சாலை விதிகளில் முதன்மையான விதி. இது வந்து ஒரு விடை. இந்த விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுக்கவும். இந்த விடைக்கேற்ற வினாவை கேட்குறாங்க. கண்டுபிடிங்க. விடையை பார்க்கலாங்களா? ஏ தான் கரெக்டு. சாலை விதிகளில் முதன்மையான விதி எது? இதுதான் சரியான கேள்வியாக இருக்கும். முப்பத்தி ஐந்தாவது கேள்வி, திருநின்றவூர் என்னும் ஊர் பெயரின் மருவு எது என கண்டறிக. மருவு என்னன்னு கேட்குறாங்க. திருநின்றவூர் இதனுடைய மருவுவை கேட்குறாங்க. விடையை பார்க்கலாங்களா?
திண்ணனூர் அப்படிங்கிறது கரெக்டு. முப்பத்தி ஆறாவது கேள்வி, சரியான தொடரை தேர்ந்தெடு. விரிந்தது, விரித்தது. இந்த கேள்வியும் ரிப்பீட் கொஸ்டின்ங்க. இது ரிப்பீட்டாக வந்துள்ளது, ஆல்ரெடி நம்ம பார்த்துருக்குறோம். விடையை பார்க்கலாங்களா? விடை ஏ தான் கரெக்டு. மழை பெய்ததால் புவின் இதழ் விரிந்தது, மயில் தோகையை விரித்தது. இதான் கரெக்டு. முப்பத்தி ஏழாவது கேள்வி, பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்களை கண்டு பொருத்துக. அதாவது இடதுபுறம் ஆங்கில சொல்லையும் வலதுபுறம் தமிழ் சொல்லையும் கொடுத்துருக்காங்க. இதை நம்ம சரியாக பொருத்தணும். பொருத்துங்க. விடையை பார்க்கலாங்களா? சி தான் கரெக்டு. கில்ட் அப்படின்னா வணிகக்குழு, பேட்டன்ட் அப்படின்னா காப்புரிமை, கான்சுலேட் அப்படின்னா துணை தூதரகம், டெரிட்டரினா நிலப்பகுதி. இதுதான் ஆன்சர். முப்பத்தி எட்டாவது கேள்வி, சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குதல். கீழே நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க இல்லையா, எந்த வரி கரெக்டாக இருக்குது? விடையை பார்க்கலாங்களா? பி தான் கரெக்டு. சிறை கோட்டத்தை அறக்கோட்டமாக மாற்றுமாறு மன்னனிடம் வேண்டினான். இதான் கரெக்டு. முப்பத்தி ஒன்பதாவது கேள்வி, அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்தல். அகர வரிசைப்படி சொற்களை நம்ம சீராக அமைக்கணும். அமைங்க. இங்கே வந்து கொஞ்சம் எளிமையாக தான் இருக்குது. விடையை பார்க்கலாங்களா? பி தான் கரெக்டு. அ ஆ இ ஈ இந்த மாதிரி உயிர் எழுத்துக்களில் ஐயோ அப்படிங்கிறது மட்டும் தான் வந்திருக்கு. அப்போ எது ஃபஸ்ட்டாக ஐயோ வருதோ அதுதான் ஆன்சர். அடுத்து நாற்பதாவது கேள்வி, அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்க. இங்கேயும் நம்ம அகர வரிசைப்படி அமைக்கணும். பட் இங்கே என்ன வந்திருக்குன்னா முதல் எழுத்து ஒரே மாதிரி வந்திருக்கு, இரண்டாம் எழுத்து மட்டும் மாறி வந்திருக்கு. அதை வச்சு நம்ம பொருத்தணும். விடையை பார்க்கலாங்களா? டி தான் கரெக்டு. அசைத்த, அரும்பு, அலறி, அவில் இப்படி தான் வரணும். நாற்பத்தி ஓராவது கேள்வி, அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்க. இங்கேயும் அதே மாதிரி தான் அகர வரிசைப்படி சொற்களை அமைக்கணும். அமைச்சிட்டிங்களா? விடையை பார்க்கலாங்களா? விடை பி தான் கரெக்டு. ஏன்னா ஃபஸ்ட்டு கா, அப்புறம் கி, அப்புறம் கு, அப்புறம் கோ, இந்த ஆர்டரில் தான் வரணும். நாற்பத்தி ரெண்டாவது கேள்வி, பௌவம் என்பதன் தவறான பொருளை தேர்ந்தெடு. நல்லா பாருங்க, தவறான பொருளை தான் கேட்குறாங்க. ஏதோ ஒன்று பொருந்தாமல் வந்திருக்கு, அதை கேட்குறாங்க. விடையை பார்க்கலாங்களா? ஊழி அப்படிங்கிறது தான் தப்பு. பவ்வம் அப்படிங்கிறதுக்கு முன்னீர், ஆழி, கடல் அப்படிங்கிற பொருளெல்லாம் இருக்குது. நாற்பத்தி மூன்றாவது கேள்வி, தாவரத்தின் இளம் பயிர் வகையை சுட்டாத சொல் எது? எந்த சொல் சுட்டாதது, எது வராதுன்னு கேட்குறாங்க. கண்டுபிடிங்க. விடையை பார்க்கலாங்களா? விடை இளநீர் அப்படிங்கிறது வராது, ஏன்னா இது காய் வகையில் வரும். நாற்பத்தி நான்காவது கேள்வி, நிலவகை அல்லாத சொல்லை கண்டறிக. எது நிலத்தை குறிக்காதோ அந்த சொல்லை நம்ம கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிங்க.
கண்டுபிடிச்சிட்டிங்களா? விடையை பார்க்கலாங்களா? விடை பரிசு அப்படிங்கிறது நிலத்தை குறிக்காது. தரிசு, சுவல், அவல் எல்லாமே நில வகைகள். நாற்பத்தி ஐந்தாவது கேள்வி, வலி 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 ஒளி வேறுபாடறிந்து பொருள் தருக. அதாவது இதுக்கான சரியான பொருளை நம்ம கண்டுபிடிச்சு சொல்லணும். கண்டுபிடிங்க. விடையை பார்க்கலாங்களா? விடை ஏ தான் கரெக்டு. இந்த வழினா துன்பம், இந்த வழினா காற்று, இந்த வழினா நெறி. நாற்பத்தி ஆறாவது கேள்வி, சிவிலைசேஷன் என்பதன் தமிழாக்கம் என்ன? இதை தமிழ் படுத்த சொல்கிறாங்க. சிவிலைசேஷன் என்பதன் தமிழாக்கம் என்ன? விடையை பார்க்கலாங்களா? பி தான் கரெக்டு, நாகரிகம். நாற்பத்தி ஏழாவது கேள்வி, ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை எழுது. சப்மரின். இது கொஞ்சம் பேசிக் தாங்க. விடையை பார்க்கலாங்களா? ஆ, சப்மரின். நாற்பத்தி எட்டாவது கேள்வி, இவ்வாக்கியத்தில் உள்ள பிழையை நீக்குக. கீழே நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அதில் எதில் பிழை இல்லையோ அதை நாம் சொல்லணும். விடையை பார்க்கலாமா? இகழ்ந்ததால் என் மனம் இறந்து விடாது. இதுதான் சரியான வாக்கியம். நாற்பத்தி ஒன்பதாவது கேள்வி, சந்திப்பிழையற்ற தொடர் எது? கீழே நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. எதில் சந்திப்பிழை இல்லையோ அதை சொல்லணும். அது என்னங்கிறத பார்க்குறதுக்கு முன்னால் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நிறைய பேர் பார்க்குறீங்க, லைக் போட மறந்துடுறீங்க. வீடியோ எப்படி இருந்தது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் போட்டுவிடுங்க. இதே மாதிரி நிறைய வீடியோக்கள் போட்டிருக்குங்க. அந்த வீடியோக்குன்னு சொல்லி தனியாக ஒரு பிளேலிஸ்ட் உருவாக்கியிருக்கிறோம். அந்த வீடியோவுக்கான லிங்க்கு இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லேயும் இருக்குது. நீங்கள் ஃப்ரீயாக இருக்கீங்க அப்படின்னா எல்லா வீடியோக்களையும் பார்த்து யூஸ் பண்ணிடுங்க. டிஎன்பிஎஸ்சியில் எப்படி கேட்பாங்க அப்படிங்கிறத நீங்கள் முழுமையாகவே தெரிஞ்சுக்குவீங்க, நல்லாவே ஸ்கோர் பண்ணுவீங்க. சரி, ஓகே, விடையை பார்க்கலாங்களா? விடை ஏ தான் கரெக்டு. கைவினை கலைகளுள் ஒன்றை கற்றுக்கொள்வேன், இதுதான் கரெக்டு. ஐம்பதாவது கேள்வி, கீழ்கண்டவற்றுள் எது சரி? விளக்கு என்பதற்கான இரண்டு பொருளை கண்டுபிடிக்க சொல்கிறாங்க. கீழே ஆப்ஷனில் அப்படி தான் கொடுத்துருக்காங்க. இரண்டு பொருள் எது எது வரும் அதான் கேட்குறாங்க. கண்டுபிடிங்க. விடையை பார்க்கலாங்களா? விளக்கு அப்படிங்கிறது இலக்கண பாடத்தை விளக்கி கூறுவது. இன்னொரு விளக்கு என்பது விளக்கை அணைத்து விடு, எரியிற விளக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைய வீடியோவில் ஐம்பது வினாக்களை பார்த்துட்டோம். இந்த ஐம்பது வினாக்களில் உங்களுக்கு எத்தனை வினாவுக்கு ஆன்சர் தெரிஞ்சது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் போட்டுடுங்க. அடுத்த வீடியோவை ரெடி பண்ணோன்னே எண்டு ஸ்க்ரீனில் வச்சிட்றேன். நீங்கள் மறக்காமல் அந்த லிங்கை கிளிக் பண்ணி தொடர்ந்து வீடியோவை பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.